ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் Theiveega Ennangal யூடியூப் சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, உங்களுடைய வங்கி கணக்குல பணம் அதிகமாக சேருவதற்கு, உங்களுக்கு செல்வ செழிப்பு ஏற்படுவதற்கு, பணம் எப்பொழுதும் உங்களுடைய கையில இருப்பதற்கு சொல்லக்கூடிய முக்கியமான ஐந்து வார்த்தைகள். இதை நம்ம ஐந்து சுவிட்ச் வேர்ட் அப்படின்னு சொல்லுவோம். இந்த ஐந்து சுவிட்ச் வேர்டுகளை நீங்க எப்பொழுது சொல்லணும், எப்படி சொல்லணும், இதை பற்றி தான் இந்த பதிவுல பார்க்க போறோம். இதை சரியான விகிதத்துல நீங்க பயன்படுத்தினாலே கண்டிப்பாக உங்களுக்கு பணம் சேர ஆரம்பிக்கும். அது என்ன சுவிட்ச் வேர்டு அப்படின்றத இந்த பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். Theiveega Ennangal சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு anmeega thagaval கொடுக்குறேன், அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். பொதுவாகவே நம்முடைய வங்கி கணக்குல நிறைய பணம் சேரணும், நம்முடைய பேங்க் அக்கவுண்ட்ல நமக்கு பணம் சேர்ந்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு நிறைய பேருக்கு ஆசை இருக்கும். அந்த வகையில தாங்க இன்னைக்கு நம்ம சில மந்திர வார்த்தைகளை சொல்ல போறோம். ஐந்து மந்திர வார்த்தைகளை நான் உங்களுக்கு சொல்றேன். இதை நம்ம ஸ்விட்ச் வேர்ட் அப்படின்னு ஆங்கிலத்துல சொல்லுவோம். ஒருத்தருடைய வங்கி கணக்குல பணம் இல்லை அப்படின்னாலும் அவங்களுடைய வாழ்க்கையில நிறைய கஷ்டங்கள், கடன் தொல்லைகள் இருக்க ஆரம்பிக்கும். அதுவே நமக்கு பணம் அதிகமா வந்ததுன்னா நமக்கு தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய அளவுக்கு பணம் இருந்தாலே நம்முடைய வாழ்க்கை நிம்மதியாக இருக்குங்க. அந்த வகையில நம்முடைய அக்கவுண்ட்ல எப்பொழுதுமே பணம் இருந்து கொண்டே இருப்பதற்கு, பணம் செலவு ஆகாமல் இருப்பதற்கு நம்ம என்ன பண்ணணும், இந்த வார்த்தையை எப்படி நம்ம பயன்படுத்தணும் அப்படின்றத நம்ம பார்த்துடலாம். முக்கியமா பார்த்தீங்கன்னா இந்த சுவிட்ச் வேர்டை நீங்க பயன்படுத்தும் பொழுது சில நேரங்கள் இருக்குங்க. அந்த நேரங்களை சரியா பயன்படுத்திக்கோங்க. காலையில எழுந்த உடனேயே இந்த ஐந்து வார்த்தைகளையும் நீங்க சொல்லுங்க. எழுந்த உடனேயே ஐந்து வார்த்தைகளையும் சொல்லிவிட்டு உங்களுடைய வேலையை நீங்க செய்ய ஆரம்பிக்கலாம். தினமும் காலையில எழுந்த உடனேயே, அது பிரம்ம முகூர்த்த நேரமாக இருந்தால் மிகவும் நல்லதுங்க. பிரம்ம முகூர்த்த நேரத்துல இந்த வார்த்தையை சொல்லி பாருங்க, பயன்கள் அதிகமாக இருக்கும். ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் யார் வேணாலும் சொல்லலாங்க. குளிச்சுட்டும் சொல்லலாம், முகம் கை கால் கழுவிட்டும் நீங்க சொல்ல ஆரம்பிக்கலாம். எந்த இடத்துல இருக்கீங்களோ அந்த இடத்துல இருந்தே சொல்லி பாருங்க. பூஜை அறையில உட்கார்ந்தும் சொல்லலாம். சரி, இப்ப என்னென்ன வார்த்தைகள் அப்படின்றத ஒவ்வொன்றாக நான் உங்களுக்கு சொல்றேன். இதற்குண்டான விளக்கத்தையும் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். முக்கியமா பாத்தீங்கன்னா இப்ப நான் சொல்லக்கூடிய வார்த்தைகளை ஸ்கிரீன்ல காமிக்கிறேன், நீங்க நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வார்த்தைகளை நோட் பண்ணி வச்சுட்டு நீங்க அதை ஒவ்வொரு முறையும் காலையில எழுந்திருக்கும் பொழுது சொல்லிக்கொண்டே வாங்க. நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். முதலாவதான சுவிட்ச் வேர்டு என்ன அப்படின்றத பார்த்துடலாம். ஃபைண்ட் கவுண்ட் ஆங்கிலத்துல தாங்க இருக்கும். இதை வந்து நம்ம மந்திர வார்த்தைகள் அப்படின்னு சொல்லுவோம். ஃபைண்ட் கவுண்ட், ஃபைண்ட் கவுண்ட் இது வந்து நமக்கு பணத்தை அதிகப்படுத்தும். இந்த ஃபைண்ட் அப்படின்றது வந்து நமக்கு பண தேவையை அதிகப்படுத்தக்கூடிய அதிகப்படுத்தக்கூடிய மந்திர வார்த்தை. இந்த கவுண்ட் அப்படின்றது நமக்கு பணத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு மணி அட்ராக்ஷன் வார்த்தைங்க. மிகவும் சக்தி வாய்ந்தது. இதையும் நீங்க சொல்லி பாருங்க, நல்ல மாற்றம் ஏற்படும். அடுத்தது இரண்டாவது மிகவும் முக்கியமான ஒரு மந்திர வார்த்தை கவுண்ட் ஃப்ளோ. Count flow. இது கவுண்ட் அப்படின்றது வந்து நமக்கு பணத்தை அட்ராக்ட் பண்ணக்கூடிய ஒரு வார்த்தை. பொதுவாகவே பணத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு வார்த்தை. ஃப்ளோ அப்படின்றது வந்து பணவரவு தாராளமாக இருந்து கொண்டே இருக்கணும், வீட்டுல பணத்தட்டுப்பாடு இருக்கக்கூடாது அப்படின்னா இந்த கவுண்ட் ஃப்ளோ இதை நீங்க சொல்லணும். இது இரண்டாவது மந்திர வார்த்தை. மூன்றாவது மந்திர வார்த்தை ஸ்ரீம். ஸ்ரீம் இதுவும் ஒரு சக்தி வாய்ந்த சுவிட்ச் வேர்டுங்க. இதை நிறைய பதிவுகள்ல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். நம்முடைய சேனல்ல நான் கொடுத்துருக்கிற வீடியோல உங்களுக்கு இந்த ஸ்ட்ரீமை பத்தி நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன். இது வந்து மகாலட்சுமிக்கு உரிய ஒரு பீஜ மந்திரம். அதாவது நமக்கு பணம் வேணும், செல்வ செழிப்பு வேணும், நல்லா ஆடம்பரமா இருக்கணும் அப்படின்னா நமக்கு மகாலட்சுமியினுடைய அருள் பரிபூரணமாக கிடைக்கணும். அப்போ அவங்களுடைய அருள் கிடைக்கணும்னா அவங்களுக்கு உரிய இந்த மந்திரத்தை நம்ம சொல்லலாம். ஸ்ரீம் இந்த மந்திரத்தை சொல்லி பாருங்க, இதுவும் உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்க ஆரம்பிக்கும். அடுத்தது நாலாவது மந்திர வார்த்தை find count divine. Find count divine. Find நமக்கு பணவரவை அதிகப்படுத்தக்கூடிய ஒரு மந்திர வார்த்தை. கவுண்ட் அப்படின்றது நமக்கு பணம் அதிகமா இருந்துகிட்டே இருக்கணும், எப்பொழுதுமே நம்ம பணத்தை எண்ணிக்கொண்டே இருக்கணும் அப்படின்ற ஒரு மந்திர வார்த்தை. இது வந்து நமக்கு பணத்தை வர வைக்கக்கூடிய ஒரு மந்திர வார்த்தைன்னு சொல்லலாம் இந்த கவுண்ட் அப்படின்றது. டிவைன் அப்படின்றது நமக்கு ஒரு வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய, ஒரு மேஜிக் செய்யக்கூடிய ஒரு வார்த்தை. இதை மூணுத்தையுமே நம்ம சேர்த்து சொல்லும் பொழுது ஃபைண்ட் கவுண்ட் டிவைன் அப்படின்னும் பொழுது இது நமக்கு நிறைய பணத்தை பூர்த்தி செய்யக்கூடிய நிறைய ஆப்பர்ச்சுனிட்டியை உண்டு பண்ணும். அதாவது உங்களுக்கு வேலை இல்லைன்னா வேலை கிடைக்க செய்யும், வருமானத்தை அதிகரிக்க செய்யும், பணத்தடைகள்கள் இருந்ததுன்னா பணத்தடைகள் இருந்ததுன்னா அதுவும் விலக்கச் செய்யும். அப்போ இந்த நாலாவது வார்த்தை ஃபைண்ட் கவுண்ட் டிவைனை நீங்க பயன்படுத்துங்க. அடுத்தது ஐந்தாவது மந்திர வார்த்தை add count. Add count. Add அப்படின்றது நேர்மறையான ஒரு ஆற்றலை குறிக்கக்கூடிய, பண தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு வார்த்தை. இந்த கவுண்ட் அப்படின்றது நமக்கு பணத்தை எண்ணக்கூடிய, பணத்தை அதிகரிக்கக்கூடிய ஒரு வார்த்தை. இரண்டுத்தையும் ஒன்றாக சேர்க்கும் பொழுது, அதாவது ஆட் கவுண்ட் அப்படின்னு சொல்லும் பொழுது இதுவும் நமக்கு பணத்தை அதிகப்படுத்தி கொடுக்கும். இந்த ஐந்து மந்திர வார்த்தையும் யார் ஒருவர் தினமும் காலையில எழுந்த உடனேயே சொல்கின்றார்களோ, ஐந்தும் ஞாபகம் வச்சுக்க முடியலமா, ஏதாவது ஒன்று ஞாபகம் வச்சுக்கலாமான்னா தாராளமாக காலையில எழுந்த உடனேயே இதை வந்து குறைந்தது ஒன்பது முறை சொல்லிட்டு எழுந்துருங்க. இரவு படுக்க செல்லும் முன்பாக நீங்க தூங்க போறீங்க அப்படின்னா இந்த வார்த்தையை சொல்லிட்டு படுங்க. ஐந்து வார்த்தையும் சொன்னால் நல்லது, இல்லைன்னா ஏதாவது ஒரே ஒரு வார்த்தையை நீங்க சொன்னால் கூட நல்லது. ஒன்பது முறை குறைந்தது சொல்லிட்டு படுக்க செல்லுங்க. உங்களுடைய வாழ்க்கையில மாற்றம் ஏற்படுவதை கண்கூடாக நீங்க பார்க்கலாம். இதை நம்பிக்கை இருந்தா முயற்சி செய்து பாருங்க. இது எல்லாமே செய்துட்டு நான் சும்மா வீட்டுல உட்கார்ந்துருக்கேமா, எனக்கு பணம் வந்துருமானா வராது. நீங்க எந்த ஒரு தொழில் செய்றீங்களோ, வியாபாரம் செய்றீங்களோ, இல்ல பணத்திற்காக முயற்சி செய்துகிட்டு இருக்கீங்களோ, லோன் வரணும், இல்ல கொடுத்த கடன் திரும்ப வரணும், இந்த மாதிரியான விஷயங்கள் அனைத்துமே உங்களுக்கு நல்ல ஒரு பாசிட்டிவ் ரிசல்ட்டை கொடுக்குங்க. இதன் மூலமாக உங்களுக்கு பணம் வர ஆரம்பிக்கும். அது வந்து எதிர்பாராத பணவரவு இல்லை அதிர்ஷ்டம் மூலமாக கிடைக்கக்கூடிய பணவரவு, இந்த மாதிரி பணவரவை ஏற்படுத்தக்கூடிய ஐந்து மந்திர வார்த்தைகள் பயன்படுத்தி பாருங்கள். நல்ல மாற்றம் உங்களுக்கு ஏற்படும். வாழ்க வளமுடன். இன்னைக்கு நான் கொடுத்த இந்த தகவல் உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்கள்ல இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்கு, தவறாமல் பாருங்க. இன்னும் நீங்க தெய்வீக எண்ணங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்கு. தினமும் நான் கொடுக்கக்கூடிய anmeega thagaval உடனே நோட்டிபிகேஷன் வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.